Hello friends, welcome back to Tamil Display. இன்றைக்கி நம்ம கேமராவில் பதிவான நம்பவே முடியாத சில சம்பவங்களை தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கள் இந்த வீடியோவில் நம்ம அமைதியாக இருக்கிற ஒரு இடத்த தான் பார்க்குறோம். அடுத்த நிமிஷமே இந்த இடம் வேறு மாதிரி மாறிடுது. அங்கே இருக்கிற எல்லாரும் ஓட்டோ எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது யாருமே எதிர்பார்க்கல. அந்த பக்கமாக போன தண்ணி குழாய் ஒன்று உடஞ்சதுனால எல்லா தண்ணியும் வெள்ளைக்காடாக மாறிடுச்சு. கடைக்காரர் கடைக்குள்ளே இருந்து வேக வேகமாக வெளியே ஓடி வந்தார். இப்போ அவருக்கு ஒன்றும் புரியலை. கடையை பூட்டுறதா திறந்து வைக்கிறதா என்ன செய்யறது? தண்ணி எல்லாம் அதுக்குள்ளே கடைக்குள்ளே போயாச்சு. அப்படியே பைக்கு முதற்கொண்டு எல்லா பொருளும் நகர ஆரம்பிச்சாச்சு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் இவர் இந்த குளம் பக்கமாக நெருங்கி போறாரு. அவர் பக்கத்தில் போன நேரம் பார்த்து குளத்துல ஒரு பெரிய மாற்றம். குளத்துல இருக்கிற தண்ணி எல்லாம் ஸ்ப்ரே அடிச்ச மாதிரி அப்படியே மேலே எந்திரிச்சு வர ஆரம்பிச்சிருக்கு. ஏதோ வித்தியாசமாக நடக்க போறதா நினச்சி இவர் பின்னாடி ஓடி வந்துட்டாரு. இந்த நாய் கூட ஆர்வமாக பார்த்துட்டு இருக்கு. கடைசியில் குளத்துல இருந்து 4-5 மீன்கள் தான் வெளியே துள்ளி தாவி வந்தது. இதே மாதிரி இங்கே இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறது, இங்கே ஒரு பாலம் இருந்தது. ஆனால் அந்த பாலம் இருந்ததுக்கான எந்த அடையாளமுமே இல்லை. இந்த பாலத்துக்கு அஸ்திபாரமாக போட்டிருந்த ஒரு பெரிய குழாயையும் சேர்த்து இழுத்துட்டு அந்த பாலமே இல்லாத மாதிரி ஆயிடுச்சு. தண்ணி போற போக்குக்கு இந்த கனமான குழாயும் சேர்ந்தே போகுது. கண்ணால பார்த்தாலும் நம்ப முடியாத சம்பவம் தான் இது. அடுத்தது இங்க இந்த வீடியோல பார்க்குறது, ராத்திரி நேரத்தில் வீட்டு பரன் மேல ஏதோ சத்தம் கேட்டிருக்கு. ஏதோ உருட்டிட்டே இருந்த மாதிரி இருந்தது. கரண்ட் இல்லை. இவர் டார்ச் அடிச்சுட்டு மேலே என்ன அப்படின்னு எட்டி பார்க்குறாரு. மேல இருந்து பாஞ்சு வந்தது ஒரு மலைப்பாம்பு. அடுத்தது இங்க இந்த வீடியோவில் ரோட்டில் போயிட்டு இருந்த மாடு திடீர்னு ரூமுக்குள்ளே ஓடி வந்துடுச்சு. ஆனால் அந்த லேடி ரொம்ப சாமர்த்தியமாக வெளியே போய் தப்பிட்டாங்க. எங்க இந்த வீடியோவில் ஏணி போட்டு மேலே ஏறி இருக்கிறாரு. கடைசியில் ஏணி வழுக்கி விட்டதுனால இவர் மேலே தொங்குற மாதிரி ஆயிடுச்சு. இவ்வளோ உயரமான ஏணியில மேலே ஏறும்போது அதுவே தடுமாறுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. கீழே ஒரு ஆள் நின்று பிடிச்சிட்டே இருக்க வேண்டியதுதான். அடுத்தது இங்க இந்த வீடியோவில் ரோட்டில் எல்லாரும் நடந்து போயிட்டு இருக்கிறாங்க. திடீர்னு மேலே இருந்து ஒரு ஜன்னல் கண்ணாடி தொப்புன்னு மேலேயே விழுந்துட்டு போகுது. நல்ல வேளை யாருக்கும் எதுவும் ஆகல. எங்க இந்த வீடியோவில் பார்க்குறது இப்படியெல்லாம் நடக்குமா அப்படிங்கிற மாதிரி ஒரு சம்பவம் தான். இங்க ரெண்டு பேரும் உட்காந்து பேசிட்டு இருக்கிறாங்க. காத்து கொஞ்சம் வேகமாக அடிச்ச மாதிரி இருந்தது. கடைசியில் அது ரொம்ப பலமான காத்தா மாறிடுச்சு. நினைச்சு கூட பார்க்கல. சரி இந்த இடத்த விட்டு எந்திரிச்சிடலாமா அப்படின்னு நினைக்கிற நேரம் பார்த்து கீழே போட்டிருந்த தாரப்பாய் அப்படியே சுருண்டு ரெண்டு பேரையும் மூடிடுச்சு. அப்ப காத்து எந்த அளவுக்கு வேகமா அடிச்சிருக்கும் பாருங்க. அவர் வேகமா எந்திரிச்சு ஓடிட்டாரு. இவர் எந்திரிக்கிறதுக்குள்ள ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. பக்கத்துல இருக்கிற பொருளெல்லாம் கூட எந்த அளவுக்கு நகர ஆரம்பிச்சிருக்கு. பேய் காத்துன்னு சொல்லுவாங்க, அது உண்மைதான். இதே மாதிரி தான் இங்கேயும் ரெண்டு பேர் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. திடீர்னு அங்க இருந்த சேர் எல்லாம் பறந்து மண்டை மேலே விழ ஆரம்பிச்சிருக்கு. அதே நேரத்துல இத்தனை சேர் பறந்து வந்தா எதை பிடிக்கிறது? இவர் எந்திரிச்சே போயிட்டாரு. ஆனா இன்னொருத்தர் எந்திரிக்கிற மாதிரி இல்ல. சாப்பாடு வேற டேபிள்ல ரெடியா இருக்குது, சாப்பிட்டுட்டு எந்திரிக்கலாமா அப்படின்னு பார்த்தா அதுக்கு மேல காத்து வேகமா அடிக்க ஆரம்பிச்சிருக்கு. இனிமே இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அந்த இடமே எப்படி மாறிடுச்சு பாருங்க. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது நம்ப முடியாத ஒரு சம்பவம் தான். கார் வேகமா ரோட்ல போயிட்டே இருக்குது. திடீர்னு அந்த பக்கம் இருக்கிற ஒரு பெரிய மிஷின் இப்படி நடு ரோட்லயே சரிஞ்சு விழுன்னு நினைச்சு கூட பார்க்கல. நல்ல வழியா கார்லயும் வண்டியிலையும் வந்தவங்க உடனே நிறுத்திட்டாங்க. பக்கத்துல இருக்கிற மதலையும் உடைச்சிட்டு தான் வந்திருக்கு. நம்ப முடியாத விஷயம் தான் இல்ல. எங்க இந்த வீடியோல பெரிய டெம்போ ஒன்று போயிட்டே இருக்குது. அதுக்கு முன்னாடி பெரிய ஒரு உருளை, அதுவும் உருண்டு வேகமா போயிட்டே இருக்குது. முன்னாடி ஒரு கார் போகுது. இப்போ உருண்டு போற அந்த உருளையை யார் தான் நிறுத்துறதுன்னு தெரியல. அது பாட்டுக்கு இஷ்டத்துக்கு போய்கிட்டே இருக்குது. ஒரு கட்டத்துல உருண்டு போன உருளை அங்க இருக்கிற கார்ல தட்டி வேகமா அந்த பக்கம் பள்ளத்துல விழுந்துடுச்சு. அதுக்கப்புறம் தான் டெம்போவை நிறுத்திட்டு அதை பிடிக்கிறதுக்காக போயிருக்கிறாரு. உருளை கொஞ்ச நேரத்துல எப்படி வேலை காட்டியிருக்கு பாருங்களேன். அடுத்தது இங்க இந்த வீடியோல குவியல இருக்கிற அந்த பொருட்கள் மேல நின்று வேலை பார்த்துட்டு இருக்கிறாரு. ஆனா இது எல்லாமே ரொம்ப லேசானது தான். அதனால ரெண்டு துள்ளு துள்ளவும் அப்படியே ஆள் உள்ள போயிட்டாரு.
உள்ள போனவர் வெளியே வருவார் அப்படின்னு பார்த்தா வெறும் கம்பு மட்டும் தான் இருந்தது. அதுக்கப்புறம் எட்டி தாவி வெளியே வந்து சேர்ந்திருக்கிறாரு. ஒரு ஆளையே உள்ள இழுத்துடுச்சுன்னா அது எந்த அளவுக்கு லேசான பொருளா இருக்கணும் பாருங்களேன். அடுத்தது இங்க இந்த வீடியோல ரோட்ல ரெண்டு பேர் நடந்து வந்துட்டு இருக்காங்க. இங்க நிக்கிற மரத்துல ஒண்ணு காஞ்சிருக்குது. யாரு வருவா விழலாம் அப்படின்னு ரெடியா இருந்திருக்கும் போல. ஆனா இது ஒரு அதிர்ஷ்டமான நேரம் அப்படி தான் சொல்லணும். 2 செகண்ட் முன்னாடி இந்த மரம் கீழே விழுந்ததுனால ரெண்டு பேர் மேலேயும் படல. அடுத்தது இங்க இந்த வீடியோல இந்த மண்ணு கொஞ்சம் வித்தியாசமா இருந்ததுனால அதுலயே துள்ளி துள்ளி பார்த்துருக்கிறாரு. இது ஒரு சரியான புதக்குழியா இருந்திருக்கும் போல. அவ்வளவுதான் இறுக்கமா இருந்த அந்த மணல் உடனே களிமண் மாதிரி ரொம்ப தளர்வா மாறி போயிடுச்சு. புதக்குழியில மாற்ற கதையெல்லாம் இப்படித்தான் நடக்கும் போல. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது ரொம்ப ரொம்ப நம்ப முடியாத ஒரு சம்பவம் தான். இங்க தண்ணி குடிக்கிறதுக்காக போன மான் கால் தவறி தண்ணிக்குள்ளே விழுந்துடுச்சு. அதால மேல எந்திரிக்கவும் முடியல. இதை பார்த்த யானை வேகமா ஓடி போய் அந்த மானை வெளியே மீட்டு கொண்டு வருது. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது ஒரு பழக்கடை தான். இந்த பழக்கடையை நல்லாவே அடுக்கி வச்சிருக்காங்க. பாக்குறதுக்கே அவ்வளோ அழகா இருக்கு. ஆனா ரோட்ல போயிட்டு இருந்த காரு திடீர்னு கடைக்குள்ளே நுழைஞ்சிருக்கு. இந்த வீடியோல பாக்குறது ரோட்ல போயிட்டு இருந்த மாடு திடீர்னு இவரை பார்த்து மேல தாவ வந்திருக்கு. ஆளு உஷாராயி கத்துனதுனால மாடு மிரண்டு அந்த பக்கமா போயிடுச்சு. நல்ல வேளை யாருக்கும் எதுவும் ஆகல. அடுத்தது இங்க இந்த வீடியோல அடிக்கிற பேய் காத்துல கூட உல்லாசமா இருக்கிறத தான் பாக்குறோம். இங்க குப்பையெல்லாம் சேர்ந்து ஒரு வட்டமா சுத்திட்டு இருக்கு. அதுக்கு நடுவுல நின்று அவ்வளோ ஜாலி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வெளியே கேமராவில் பதிவான நம்ப முடியாத சில சம்பவங்களை தான் பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.